வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் முக்கியமாக இலங்கையில் நடைபெறுகின்ற அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். எவ்வாறான அரசியல் நிலவரங்கள் இலங்கையில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பாக நேயர்களுக்கு நாம் விளக்க இருக்கின்றோம். இதில் முக்கியமாக புலனாய்வு ரிப்போர்ட்டுகளை புலனாய்வு ரிப்போர்ட்களை கணக்கில் எடுக்காத ரணில் விக்ரமசிங்க அதிரடி முடிவுகளை எடுக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றார். அவர் என்ன அதிரடி முடிவுகளை எடுக்கப் போகின்றார் என்பது தொடர்பாக பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. தமிழன் பத்திரிகையிலே சிவா ராமசாமி எழுதிய முக்கியமான தகவல்கள் தான் இன்று நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். வாக்களிப்பு முடிந்த கையோடு ஊரடங்கு சட்டம் அமுலாகலாம் மற்றும் சமூக ஊடகங்கள் ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் டிக்டாக் போன்ற எல்லா ஊடகங்களும் முடக்கப்படலாம் என்கின்ற ஒரு விஷயமும் இங்கே முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் யாருக்கு ஆதரவு கூடியிருக்கிறது என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இலங்கை புலனாய்வு துறை தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்கின்ற முக்கியமான தகவல்களை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அதிகமான ஆட்கள் கூடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். தென்னிலங்கையிலேயே சிங்கள வாக்குகள் மூன்றாக பிரிந்துள்ளன என்பதுதான் தற்போதுள்ள உண்மையான நிலவரம். அந்த வகையில் முன்னணியில் இருக்கின்றார் அனுரகுமார திசநாயக்கா என்று நிச்சயமாக தெரிய வருகிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க பொறுத்தளவில் அவர் அமைதியாகவே இருக்கின்றார். அந்த அமைதி வந்துதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. தேர்தல் நடந்தால் தானே கவலைப்படுவதற்கு என்பது போல அந்த ஆசுவாசம் தெரிவதாக பத்திரிகையாளர் சிவா ராமசாமி குறிப்பிடுகின்றார். ஆனால் இது ஆபத்தான ஒரு விஷயம். அரச புலனாய்வு துறையினர் நடத்துகின்ற தேர்தல் ஆய்வறிக்கைகளை அவர் பார்ப்பதில்லை. ரணில் விக்ரமசிங்க அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. தேசிய பாதுகாப்பு சபையின் கூட்டங்களில் தேர்தல் கருத்து கணிப்பு அறிக்கைகள் அவர் கணக்கில் கொள்வை கொள்வதில்லை என்று உயர்மட்ட அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஏனெனில் அவர் கூலா இருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பாக அவருக்கு மட்டுமே தெரியும் என்பது போல அவர் இருக்கின்றார். சில தினங்களுக்கு முன்னர் அமைச்சர்கள் சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தார்கள். தேர்தல் குறித்து அப்பொழுது ஆராய்ந்திருக்கின்றார்கள். தன்னிடம் இரண்டு தீர்வுகள் இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கின்றார். ஒன்று தேர்தலில் வெல்வது, அப்படி இல்லையெனில் இன்னும் ஒரு தீர்வு இருக்குது, அதை தான் இருபத்தி ரெண்டாம் திகதி கூறுகின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அவர் என்ன செய்ய போகின்றார் என்பது தொடர்பான பல கேள்விகள் எழுகின்றன. மும்முனை போட்டி என்பதால் யாருமே ஐம்பது சதவீதத்தை எட்ட முடியாது, ஐம்பது வீதத்தை எட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இலங்கையில் தற்பொழுது மிக தெளிவாக தெரிகிறது. இப்ப இரண்டாவது விருப்பு வாக்கு கணக்கெடுப்பில் தனக்கு ஆதரவு கிடைக்கும் என்று ரணில் விக்ரமசிங்க உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கின்றார். அதனால் அரசியல் அமைப்பில் உள்ள சில ஓட்டைகளை பயன்படுத்தி தேர்தலில் வெல்லலாம் என ரணில் விக்ரமசிங்க நினைக்கிறார் என்று பத்திரிகையாளர்கள் சொல்கின்றார்கள். எப்படியோ கிடைக்கும் தகவல்களின்படி தேர்தல் வாக்களிப்பு முடிந்த அன்றைய நாள் இரவு ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படலாம் என்று தெரிய வருகிறது. அதே போல சமூக ஊடகங்களும் முடக்கப்படும் நிலைமை இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் அறிவிப்பு வெளிவரும் பொழுது வன்முறைகள் ஏற்பட்டு அதன் பின்னர் கலவரமாக மாறும் சந்தர்ப்பங்கள் இருப்பதால் முன்கூட்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் உண்மையிலே இவ்வாறான அச்ச நிலைமைகள் இருந்தாலும் கூட சில நேரம் இது ஒரு ஒரு பொய்யான ஒரு ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம். எல்லோ எல்லோரும் சொல்வது போல அப்படி இல்லாமலும் இருக்கலாம் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். இப்ப எல்லாம் ஊகங்கள் தானே. இப்ப முடிவில என்ன நடக்க போகிறது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மக்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள் என்ற ஒரு பிரச்சனையுமே இல்லை. சஜித் விக்ரம் சஜித் பிரேமதாசாவை ஆட்சி பீடமேற்ற INDIA முயற்சித்தாலும் கள நிலைமை அப்படி இல்லை என்றே தெரிய வருகிறது. அதனால் என்பிபியோடு கைகுலுக்க INDIA யோசிக்கிறது. இன்னொரு பக்கம் ஜே ஆர் ஜெயவர்தன எப்படி INDIA வை கையாண்டாரோ அதே போல அவரின் மருமகன் ரணில் விக்ரமசிங்க டில்லியை கையாள முயல்கிறார். INDIA வை கண்டும் காணாமல் சில அரசியல் நகர்வுகளை அவர் செய்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை சஜித் கூட்டணியில் சேர்க்க முயற்சிகள் நடைபெற்றாலும் கூட அது முழுமையாக வெற்றி அளிக்கவில்லை. அதற்கு ரணிலின் உறுதியான தீர்மானமும் காரணம் என்று தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் தென்னிலங்கையிலே அனுரகுமாரவுக்கும் மக்கள் மத்தியில் ஆதரவு கூடியிருப்பதால் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் நிலைமை வந்துவிடும் என்றுதான் தற்பொழுது கருதப்படுகிறது. அதுதான் இப்ப பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இப்ப தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவே அரசியல் அவதானிகளும் பத்திரிகையாளர்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதுதான் ஒரு முக்கியமான நிலைமையாக இலங்கையில் இருக்கிறது. ஆனால் INDIA வுக்கு இது அதிர்ச்சியை கொடுப்பதாக தெரிகிறது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் சீனாவோடு நெருக்கமாக செயல்படலாம் என்பதால் அதை எப்படி சமாளிப்பது என்று புதுடில்லி தீவிரமாக தற்பொழுது ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரணில் அல்லது சஜித் இந்த தேர்தல் போட்டியிலிருந்து ரணில் அல்லது சஜித் விலக வேண்டும் என்ற இரண்டு தீர்வுகள் மட்டுமே உள்ளன. ஆனால் இந்த இரண்டு தீர்வுகளையும் பரிசீலிக்க ரணில் விக்ரமசிங்கவோ சஜித்தோ தயாராக இல்லை. அதனால் யார் வந்தால் என்ன, அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவது என்ற முடிவுக்கு டில்லி வந்திருக்கிறது. என்ன விஷயம் இந்த நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அனுரகுமார திசநாயக்கா வருவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ரணிலோ சஜித்தோ அரசியலிருந்து விலகுவார்களா, ஜனாதிபதி தேர்தலிருந்து விலகுவார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அது சாத்தியப்படக்கூடிய விஷயமே இல்லை. பொதுவாக இப்போது இப்போதைய நிலவரப்படி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அதிகமான வாக்கு வீதம் இருப்பதாகவே தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்க நெருங்க பிரதான வேட்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசா இந்த ரெண்டு பேருடைய கட்சிக்கு உள்ளேயும் மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கின்றன. புதிய பல சர்ச்சைகள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன. இன்னும் இன்று பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதியோடு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நிறுத்தப்படும். இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நடத்தப்படும். இன்னும் சில நாள் நான்கு நாட்களே இருக்கின்றன. இதற்குள்ள யார் எந்த கட்சியினரை கேட்டாலும் அவர்கள் தாங்கள் தான் முன்னிலையில் இருப்பதாக தாங்கள் தான் முன்னிலையில் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுல வந்து இப்பொழுது பார்க்கின்ற இந்த சூழ்நிலையில் எண்பது சதவீத வாக்குகள் பதிவாகலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. எப்படி கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு வாக்குகள் கிடைத்ததோ அதே போல பெருவாரியான மக்கள் வாக்குகளை பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் வாக்களிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தபால் மூல வாக்குகளில் நூற்றுக்கு எண்பத்தோரு வீதமானவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எல்லோருமே வாக்களித்திருக்கின்றார்கள். முதலாவது சுற்றில் வெல்ல வேண்டுமாயின் எழுபது லட்சம் வாக்குகளை வேட்பாளர் ஒருவர் பெற வேண்டும். நூற்றுக்கு ஐம்பது வீதத்தை தாண்டி தமது செல்வாக்கு இருப்பதாக கட்சிகள் சொன்னாலும் கூட இந்த மும்முனை போட்டி இருப்பதால் எவருமே ஐம்பது வீதத்தை தாண்ட முடியுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம், இரண்டாவது விருப்பு வாக்கு கிடைக்கும் வேட்பாளர் முன்னிலையில் வரும் சூழ்நிலை இருக்கிறது. இப்ப யாருக்கு வாக்களிப்பதென்று தீர்மானிக்காமல் இருக்கின்ற வாக்குகள் இருக்கின்றன. அந்த வாக்குகள் நூற்றுக்கு இருபத்தைந்து முதல் முப்பது வீதம் வரை இருப்பது இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குகளைத்தான் பலர் இலக்கு வைக்கின்றார்கள். அதான் இப்ப யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது கிழக்கு மாகாணத்திலேயோ போய் சஜித் பிரேமதாசா போன்றவர்கள் குறிப்பிடும் பொழுது நீங்க அரியநேந்திரனுக்கு தனக்கு வாக்களிக்க சொல்லி சொல்கின்றார்கள். ஆனால் இப்ப அரியநேந்திரனுக்கு வாக்களித்தாலும் கூட, பொது வேட்பாளருக்கு வாக்களித்தாலும் கூட இரண்டாவது வாக்கில் தான் எல்லோரும் குறியாக இருக்கின்றார்கள் என்பது இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அப்ப இதுல என்னன்னா, இந்த யாருக்கு வாக்களிக்க போகின்றார்கள் என்ற விஷயத்தை அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற ஒரு இருபத்தைந்து முதல் முப்பது வீதம் வரை வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இந்த வாக்குகளை பலர் தற்பொழுது இலக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. தேர்தல் பிரச்சார செயல்பாடுகளுக்கு மத்தியிலே கடந்த வாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில அதிரடி நடவடிக்கைகளையும் மேற்கொண்டார். கடந்த செவ்வாய்க்கிழமை கீதா குமாரசிங்க கண்டியில் வைத்து சஜித்தின் மேடையில் ஏறிய கையோடு கீதா குமாரசிங்க உட்பட ராகா ராஜாங்க அமைச்சர்கள் ஐந்து பேரை பதவியிலிருந்து தூக்கினார் ரணில் விக்ரமசிங்க. ராஜாங்க அமைச்சர்களான கீதா குமாரசிங்க, சசீந்திர ராஜபக்ஷ, தேனுக விதான கமகே, பிரசன்ன ரணவீர மற்றும் டி வி சாணக்க ஆகியோர் அவர்கள் வகித்த அமைச்சு பதவிகளிலிருந்து உடனடியாக அமுலுக்கு வகும் வரும் வகையிலே நீக்கப்பட்டார்கள். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பிலே நாற்பத்தி ஏழு கீழ் மூன்று ஆனா பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் அடிப்படையில் இந்த பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்திருக்கிறது. அதே சமயம் மறுநாள் புதன்கிழமை ரணில் விக்ரமசிங்கவால் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக சீதா குமாரி அரம்பே போல எம்பி நியமிக்கப்பட்டார். அவர் சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார். அரசின் செலவுகளில் ராஜாங்க அமைச்சர்கள் தேர்தல் வேலைகளை செய்கின்றார்கள் என்று பலரும் முறைப்பாடு செய்ததால் ராஜாங்க அமைச்சர்களை நீக்கினார் ரணில் என்று தெரிய வருகிறது. ஏற்கனவே மொஹான் பிரியதர்ஷன, இந்திகா அனுருத்த, பிரேமலால் குணசேகர, ஸ்ரீபால கம்லத் ஆகியோரை செப்டம்பர் ஐந்தாம் தேதி ராஜாங்க அமைச்சர் பதவிகளிலிருந்து ஜனாதிபதி நீக்கியிருந்தார். இப்ப இதான் பிரச்சனை. இப்ப இவர்களுக்கு உள்ளேயே நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. எவ்வாறு இந்த ராஜாங்க அமைச்சு பதவிகளை வைத்துக் கொண்டு அவர்கள் சுகம் அனுபவி அனுபவிப்பது என்பது தொடர்பாகவே ஒரு முக்கியமான விடயம் பலதரப்பட்ட மக்களால் முன்வைக்கப்பட்டது, பல புத்திஜீவிகளால் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் எல்லோருமே தங்களுக்கு என்னென்ன பிரயோசனம் கிடைக்கும் என்பது தொடர்பாகவே அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தென்னிலங்கையில் அரசியல் நிலைமை குறித்து சசீந்திரவிடம் வினவவும் ரணில் இதன் பொழுது தவறவில்லை. அங்கு எப்படி அரசியல் நிலைமை இருக்கிறது என்று சசீந்திரவிடம் ரணில் கேட்டிருக்கிறார். அங்கு பல இடங்களிலும் திசை காட்டிக்குத்தான், அனுரகுமார திசநாயக்காவுக்கு தான் மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் கூட்டங்களுக்கு வந்தபடி இருப்பதால் மக்களும் அங்கு கூடுகின்றார்கள். பொதுவாக இவர்கள் ரணில் பக்கமோ அல்லது சஜித் பக்கமோ கூட்டங்கள் கூடும்பொழுது சில இடங்கள்ல யாழ்ப்பாணத்துல கூட ரெண்டு கூட்டம் சஜித்திடம் கேன்சல் செய்யப்பட்டது. அங்க மக்கள் வரவே இல்லை. இது ஒரு பிரச்சனை. அடுத்த கண்டியில சஜித் கொஞ்சம் நெருக்கடியா இருக்குது தற்போதைய நிலைமை. வசந்த யாப்பா பண்டார SRILANKA பொதுஜன பெரமுனவின் கண்டி எம்பி கடந்த மாதம் சஜித்துக்கு ஆதரவளித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்திருந்தார். ஆனால் அவருக்கும் கண்டி எம்பியான லக்ஷ்மண் கிரியல்லவுக்கும் இடையில் பாரிய கருத்து முரண்பாடு இருக்கிறது. ஏற்கனவே பொதுஜன பெரமுனவுல இருந்து அவர் இருந்தவர், மஹிந்த ராஜபக்சோடு இருந்தவர், இப்பொழுது சஜித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அப்ப லக்ஷ்மண் கிரியல்லைக்கு கோபம் இருந்தானே. அடுத்த பொது தேர்தலில் வசந்த ஜாப்பாவை கண்டி மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பளிக்க முடியாதென்று கிரியல்ல சொல்லியிருக்கின்றார். இதுல சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. அப்ப உள்ளுக்குள்ள கிரியல்லைக்கும் சஜித்துக்குமே சர்ச்சை. ஏற்கனவே கிரியல்ல முக்கியமான ஒரு பதவியில் இருக்கிறார், சஜித்தோடு இணைந்து தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக நாடளாவிய ரீதியில் நடைபெற்ற பல்வேறு பேரணிகளில் இப்பொழுது வசந்த யாப்பா பண்டார கலந்து கொண்ட போதிலும் அண்மையில் கண்டியில் நடைபெற்ற கூட்டத்தில் லக்ஷ்மண் கிரியல்ல வேண்டுமென்றே வசந்த ஜாப்பாவை மக்கள் மத்தியிலே உரையாற்ற அனுமதிக்காததால் இந்த வசந்த ஜாப்பாவுக்கும் லக்ஷ்மண் கிரியல்லக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதுக்கிடையில ஜி எல் பீரிஸ், நாலக கொட்டஹேவா, சரித்த ஹேரத் மற்றும் டலஸ் அழகப்பெரும போன்றோர் கடும் விரக்திக்குள்ளாகி இருக்கின்றார்கள். ஏனெனில் சஜித் ஒன்று கேபினட் மினிஸ்டர் தரணும், அல்லது வந்து அடுத்த எலெக்ஷன்ல அல்லது பிரதமர் பதவி தர வேண்டும் என்று இவர்கள் எல்லோரும் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சஜித்துக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறது. இப்பொழுது சஜித்துடைய கட்சிக்குள்ள பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த பதவிக்கு ரஞ்சித் ரஞ்சித் மத்தும பண்டார, ஹர்ஷ டி சில்வா, திசா அத்தநாயக்க, சம்பிக்க ரணவக்க எல்லோருமே சஜித் பிரேமதாசாவுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்றே இப்பொழுது தெரிய வருகிறது. இந்த உள்ளக பிரச்சனையால் கம்பஹா, களுத்துறை மற்றும் களனிவெளி தேர்தல் தொகுதிகளில் சஜித்துக்கு மக்கள் ஆதரவில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தெரியும். உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருப்பதன் காரணத்தினால் இந்த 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 நிலைமைகள் தோன்றி தோன்றி இருக்கின்றன. அடுத்து தமிழரசு கட்சிக்கு உள்ளேயும் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சியில் ஒரு ஒரு சாரார் சஜித்தை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு சாரார் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு சாரார் அரியநேந்திரனுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இதுல வெல்லப்போவது யார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒருவர் சொல்றார் தான் வந்து வென்றவுடன் பாராளுமன்றத்தை கலைப்பேன் என்றார். இன்னொருவர் அறுபது நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்படும் என்கிறார். மற்றொருவர் சொல்றார் மாகாண சபை தேர்தல் உடன் நடத்தப்பட்டு பதிமூன்றாவது திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தப்படும் என்று. அப்ப யார் என்ன இப்ப இதெல்லாம் சொல்கின்றார்கள், ஆனால் முடிவு என்ன என்பது இருபத்தி ரெண்டாம் தேதி தெரிந்துவிடும். அடுத்தது வந்து இந்த இது ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல். இதுல வந்து முக்கியமா சமூக ஊடகங்கள் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த சமூக ஊடகங்களினுடைய தாக்கம் உலகம் முழுக்கத்தான், இங்க மட்டுமில்ல அமெரிக்காவிலும் கூட சமூக ஊடகங்களினுடைய தாக்கம் மிகப்பெரிய தாக்கமாக அமைந்திருக்கிறது. ஆகவே சமூக ஊடகங்கள் செலுத்துகின்ற செல்வாக்கை எவ்வாறாவது குறைத்து மதிப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் சமூக ஊடகங்களை இரண்டு நாட்கள் முடக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, பதினெட்டாம் தேதியில இருந்து சமூக ஊடகங்கள்ல கூட பிரச்சாரம் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு விடயம் இலங்கையில் பேசப்பட்டு வருகிறது. அது எவ்வாறு சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. நாளை தெரிய வரும் சமூக ஊடகங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றனவா இல்லையா என்று. அடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் சேர்க்க கடந்த வாரம் முழுவதும் பேச்சு நடைபெற்றது. ஆனாலும் தேர்தலுக்காக அடிக்கடி கொள்கைகளை மாற்றிவிட முடியாது என கூறி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் மறுத்துவிட்டார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் சஜித்துடன் செல்லும் நிலைப்பாட்டில் இருந்தார். இதற்கிடையில் ஜனாதிபதியை சந்தித்த அமைச்சர் ஜீவன் சஜித்துடன் தான் செல்லப் போவதாக செய்திகள் சமூக ஊடகங்களில் வருவதால் அதனை விளக்கி ரணிலுக்கு சொல்லியிருக்கின்றார். ஆகவே சமூக ஊடகங்கள் மிக பெரும் மிக பெரும் தாக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றன. ஆகவே இது முக்கியமான இந்த தேர்தல் களம் பார்க்கும் பொழுது எவ்வளவு தூரம் இந்த தேர்தல் களத்தில் மக்கள் வாக்களிக்க போகின்றார்கள் என்கின்ற ஒரு விடயமும், மக்களினுடைய வாக்கை இவர்கள் நம்பியிருக்கின்றார்கள். ஆனால் முழுவதுமாக மக்களினுடைய ஆதரவை யார் பெறப்போகின்றார்கள் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்கா, ரணில் விக்ரமசிங்க வெல்லப்போவது யார் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. பார்ப்போம் இந்த சூழ்நிலையில் யார் வெல்லப் போகின்றார்கள் என்பதை நாம் இருபத்தி ரெண்டாம் தேதி தெரிந்துவிடும். அன்று ஊரடங்கு சட்டம், அதற்கு முதல் நாளும் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும், சமூக ஊடகங்கள் முடக்கப்படும் என்ற தகவல்கள் தான் வந்த வண்ணம் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை.